தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்யலாம் அப்படின்னு செய்தவர்களும் இதை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது என்று சொல்லுகிறவர்கள் இன்னொரு பக்கம்.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
ஒரு கணவனுக்கு மனைவிக்கு இடையில எவ்வளவு வயசு வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
பத்து வருடங்கள் அதிகமா இருக்கலாம்.
உங்களுக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
பத்து வருஷம் வித்தியாசம்.
அதானே.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
இப்போ ஒண்ணு கேட்போம், உங்க பொண்ணுக்கு பத்து வயசு வித்தியாசத்துல ஒரு பையனை கட்டுவீங்களா?
இப்போ க கல்யாணம் பண்ண மாட்டேன்.
அப்ப நம்ம எந்த நியாயத்தை தான் பேசணுமே ஒழிய நம்ம எத்தனை வயசுல டிஃபரன்ஸ்ல கட்டணம்லாம் பேசக்கூடாது. பட் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் எத்தனை வயது வித்தியாசம்?
எனக்கும் என்னுடைய மனைவிக்கு பதிமூணு வயசு இருக்கு.
புரியல.
பதிமூன்று ஆண்டுகள் என்னோட வயதில் மூத்தவங்க.
மூத்தவங்களா?
மூத்தவங்க.
கல்யாணம் ஆகிறப்ப உங்களுக்கு என்ன வயசு?
இருபத்தி மூணு, அவங்களுக்கு முப்பத்தாறு.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
வீட்டில் வந்துட்டு பதிமூணு ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யாருமே ஏற்றுக்கல. எங்கள் அம்மா இவனுக்கு பிள்ளையே இல்லை, வெளியில் தூக்கி போடுங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருந்தாங்க.
எப்படி இப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
ஒரு சூழ்நிலையிலையும் கூட அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தேன். அவங்களுடைய பொருளாதாரம் எனக்கு சற்று உதவியாக இருந்தது, அதை பயன்படுத்தி கொண்டேன். இன்றைய என்னுடைய குடும்பம் நல்லாவே இருக்குது. அவங்க என்றைக்கு நான் என் வீட்டிற்கு கொண்டு வந்தனோ.
சரி, okay, I got it. Okay.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
அதுவும் இந்த பதிமூணு வயசுன்றது என்னால் சுத்தமாகவே கற்பனையே பண்ணிக்க முடியல. என்னை விட ஏஜ் அதிகமாக இருக்கிற ஒரு பொண்ணை நான் வந்து காதலிக்கிற ரீதியாவோ இல்லை ஒரு மனைவி ஸ்தானத்துலையோ பார்க்கக்கூடாதுன்றதை நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா கிட்டேருந்தோ யார்கிட்டேருந்தோ எனக்கு எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு.
ஆழ வேண்டிய பையன்டா, இப்படி போய் வழுக்கி விழுந்துட்டியடா.
சின்ன பையன் எனக்கு தம்பி மாதிரி, அவன் சின்ன பையன், அவனை எப்படி நான் கட்ட முடியும்? இவ்வளவுதான்.
அப்படின்னு பார்த்தா என்னை விட பெரியவங்க எனக்கு அண்ணன் மாதிரி நான் நினைச்சுக்க கூடாதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தா அப்போ எனக்கு வேலை கிடையாது, மானிட்டரி பெனிஃபிட்ஸ்க்காக மட்டுமே திருமணம் பண்ண மாதிரி இருந்தது அவர் பேசினது.
இவனை என்ன என்ன பண்ண சார்?
பொருளாதார ரீதியாக மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம்.
இல்லை, நீங்கள் அப்படிதான் சொன்னீங்க.
இந்த உண்மைதான், யதார்த்தமான உண்மை அதுதான், சத்தியமும் கூட அதுதான். அதனால தான் அன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கு, என் பிள்ளைகளும் நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்ற. உதைப்பதற்குள் ஓடிவிடு.